புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் படங்களில் அவராலேயே மறக்க முடியாத ஒரு படம் என்றால் பெற்றால்தான் பிள்ளையா என்று சொல்லலாம். இந்த படத்தை இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கியிருந்தார்கள். இந்த படத்தின் கதையை எழுதிய எழுத்தாளர் ஆரூர் தாஸ் முதலில் சிவாஜியிடம் இந்த கதையை கூறியுள்ளார். அவருக்கும் இந்த கதை மிகவும் பிடித்து போக உடனடியாக ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த கதை அவரிடமிருந்து எம்ஜிஆருக்கு போக அவரும் உடனடியாக ஒப்புக்கொண்டு படத்தில் நடிக்க தொடங்கிவிட்டார். நாடோடியாக இருக்கும் எம்ஜிஆருக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறது. அந்த குழந்தையை வளர்க்க அவர் எடுக்கும் முயற்சிகள் தான் கதை. அந்த படத்தில் கதாநாயகியாக sarojadevi நடித்தார். கவர்ச்சியும் களிப்பும் நிறைந்த வேடங்களில் தான் sarojadevi சோபிக்க முடியும் என்கிற தவறான எண்ணம் பல தயாரிப்பாளர்களுக்கு இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் எல்லா தரப்பட்ட வேடமும் ஏற்று நடிக்கக்கூடியவர் sarojadevi. பெற்றால்தான் பிள்ளையா படத்தில் சரோஜாதேவியின் திறமைக்கேற்ற மாறுபட்ட வேடத்தில் நடிக்க வைத்திருக்கிறோம். யார் அவரை பற்றி எப்படி சொன்னாலும் சரி, எங்களை பொறுத்தவரையில் sarojadevi மென்மையான உள்ளம் கொண்ட நன்கு ஒத்துழைக்கக்கூடிய நடிகை என்றே சொல்வோம். இடைக்காலத்தில் அவரை பற்றி கர்வம் கொண்டவர் என்று சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். சிறிது முன்கோபம் கொண்டவர் என்றாலும் சிரித்து பேசும் பழகும் தன்மை நிறைந்தவர் என்று படத்தின் இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இருவரும் படம் வெளியாவதற்கு முன்பே sarojadevi குறித்து கூறினார்கள். பெற்றால்தான் பிள்ளையா படத்தில் சரோஜாதேவிக்கு இதுவரை அவர் ஏற்று நடித்திராத கிளி ஜோசியக்காரி மோகினி என்கிற கதாபாத்திரம் கொடுத்தார்கள். தமிழ் சினிமாவில் சரோஜாதேவிக்கு முன்போ பின்போ வேறு ஹீரோயின்கள் கிளி ஜோசியக்காரியாக நடித்திருக்கிறார்களா என்றால் சோவின் முகமது பின் துக்ளக் படத்தில் மனோரமா மட்டும் அது போன்ற ஒரு வேடத்தில் நடித்திருந்தார். மற்ற எந்த ஹீரோயின்களும் அப்படி நடிக்கவில்லை. கிணற்றில் தூர்வாரும் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடித்த எம்ஜிஆரை 5 வருடமாக விரட்டி விரட்டி காதலிக்கும் கதாபாத்திரம் சரோஜாதேவிக்கு. 1966 ஜனவரியில் வெளியான அன்பே வா என்கிற காதல் காவியத்தில் ஸ்டைலிஷான கதாபாத்திரத்தில் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்த sarojadevi டிசம்பரில் வெளியான பெற்றால்தான் பிள்ளையா படத்தில் அதற்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க வேண்டும், அது அவரது வழக்கமான பாணியில் இல்லாமல் நடிப்புக்கு தீனி போடும் கதையாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைத்தோம். சார்லி சாப்ளின் நடித்த கிட் படம் நினைவுக்கு வந்தது. ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனையும் ஒரு அனாதை குழந்தையையும் பற்றிய கதை. சொல்ல போனால் காமெடி கதையை எம்ஜிஆருக்காக சீரியஸ் சப்ஜெக்டாக எடுத்தோம். அந்த நேரத்தில் அவருக்கு சரோஜா தேவியுடன் சிறிது மனக்கசப்பு இருந்தது. அப்படி இருந்த போதும் இருவரும் எங்கள் எண்ணப்படி இணைந்து நடித்ததை மறக்க முடியாது. கண்ணன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான் பாடல் காட்சி படமாக்கப்பட்டது. அந்த காட்சியில் இருவரும் இணைந்து நடித்தனர்.
காட்சி அமைப்பு பற்றி இருவரிடமும் கூறினேன். பின்னர் எம்ஜிஆர் கூறுவதை சரோஜாதேவியிடம் கூறுவேன், sarojadevi கூறுவதை எம்ஜிஆரிடம் கூறுவேன். இருவருக்கும் மீடியேட்டர் நான் தான். இருவரையும் பேச வைக்க எவ்வளவோ முயற்சி செய்தும் பயனில்லாமல் போனது. ஆனால் காட்சி படமாக்கப்பட்ட தொடங்கியதும் பாடலோடும் காட்சியோடும் ஒன்றி இருவரும் மிக சிறப்பாக நடித்தனர். அங்கே கதாபாத்திரங்களை தான் பார்த்தோம். நடிப்பு என்று வந்துவிட்டால் அதனுடன் ஒன்றி போவதுதான் சிறந்த கலைஞர்களின் பண்பு. அதை நேரில் பார்க்க முடிந்தது என்று கூறியுள்ளார்கள் இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு. இந்த படம் சரோஜாதேவியின் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. காரணம், இந்த படத்தில் அவர் நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் தான் எம்ஜிஆர் சுடப்பட்ட சம்பவம் தொடர்பான காவல்துறை விசாரணை மிக தீவிரமாக நடைபெற்றது. காவல்துறையின் விசாரணை வளையத்தில் கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவியும் சிக்கிக் கொண்டார். இது பற்றி சரோஜாதேவியே கூறும்போது, எம்ஜிஆர் சுடப்பட்ட போது ஹைதராபாத்தில் நாகேஸ்வர் ராவின் ரகசியம் படத்தில் நடித்துக் கொண்டிருந்தேன். திரும்பி மெட்ராஸ் வந்தபோது ஏர்போர்ட்டிலிருந்து போலீஸ் என்னை ஃபாலோ பண்ணினாங்க. டிஐஜி பரமகுரு எங்க வீட்டுக்கே வந்து என்னை சந்தித்து கேட்டார், எம்ஜிஆர் நடித்த எல்லா படத்திலும் நீங்க தான் அவர் பக்கத்திலேயே எப்பவும் இருந்திருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். பெற்றால் தான் பிள்ளையா படத்துல அவன் என் எதிரி, அதனால் தான் எதிரில் வைத்திருக்கிறேன் என்று எம்.ஆர். ராதா உங்ககிட்ட ஒரு சீன்ல சொல்றாரு. அப்படின்னா எம்ஜிஆர் எம்.ஆர். ராதாவுக்கு எதிரியா இருந்தாரா? அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, சொல்லுங்கன்னு கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேன், அது கதைக்காக எழுதின வசனம், அதை அவர் பேசினார். ஒரு படத்துல பாவி துரோகின்னு வசனம் பேசினா அதுக்காக அவங்க உண்மையிலேயே அப்படித்தான் என்று அர்த்தமா என்று பதிலுக்கு கேட்டேன். ஆனாலும் டிஐஜி பரமகுரு அதோடு என்னை விடவில்லை. மேற்கொண்டு என்னென்னமோ கேட்டார். எனக்கு இந்த போலீஸ் கோர்ட்டு என்றால் எப்பவும் பயம். கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் என் வக்கீல் விபி ராமனுக்கு போன் பண்ணினேன். எம்ஜிஆருக்கும் அவர்தான் வக்கீல். டிஐஜி பரமகுரு கேட்டதை பற்றி விபி ராமன் கிட்ட சொன்னேன். அவங்க அப்படித்தான் கேட்பாங்க, நீங்க ஒன்னும் பயப்பட வேணாம், கோர்ட்டுக்கு விசாரணை வந்தப்ப நான் பாத்துக்கிறேன்னு அவர் சொன்னார் என்று கூறியுள்ளார் sarojadevi. பெற்றால்தான் பிள்ளையா படம் 100 நாட்கள் ஓடியது. அண்ணா தமிழக முதல்வரான பின்பு அவரது தலைமையில்தான் அந்த வெற்றி விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. ஆனால் sarojadevi அந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை. அவர் எம்ஜிஆருடன் இணைந்து கடைசியாக நடித்த படமும் அதுதான். எம்ஜிஆர் மீதான கோபத்தில் தான் அவர் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டது. அதே சமயம் கதாசிரியர் ஆரூர்தாஸின் யோசனைப்படி சரோஜாதேவிக்காக முதல்வர் அண்ணா வழங்கிய விருது கேடயத்தை நடிகையர் திலகம் சாவித்ரி அந்த விழாவில் கலந்து பெற்றுக்கொண்டார் என்பதுதான் ஹைலைட்டான விஷயமே.